அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உடனே பலன் கிடைக்கணுன்னாக்கா நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை ஏற்படுதோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறே கிடையாது. குறிப்பாக காதலன் காதலி உண்மையாக காதலிச்சவங்களிடையே சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படுவது வழக்கம்தான். அவர்கள் அந்த மாதிரியான நேரங்களில் இந்த மாதிரியான வசிய முறைகளை கையாண்டாங்கனாக்கா ப்ராப்ளம் ஆன் the ஸ்பாட்டே சால்வ் ஆகிடும். இப்போது கணவன் மனைவிடையே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா அவங்களும் பயன்படுத்தலாம். பாதிக்கப்பட்டவங்க காதலனோ காதலியோ கணவனோ மனைவியோ இந்த வசிய முறையை கையாண்டாங்கனாக்கா போதும், நிச்சயமாக அவங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டே ரிசல்ட் கிடச்சிரும். அவங்கள வெறுக்கிறவங்க, அவங்கள ஒதுக்குறவங்க, அவங்க மீது அன்பு பாராட்டாதவங்க, தேவையில்லாமல் சண்டை போடுறவங்க, காரணம் இல்லாமல் சண்டை போடுறவங்களாம் சைலண்ட் ஆகிடுவாங்க. இவங்க சொல்கிற பேச்சை, அதாவது நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒயிட் கலர் பேப்பரில் உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவால் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது எரிக்கிற முறை. வரைஞ்சி முடித்த உடனே எரித்து இதனுடைய சாம்பலை குளிர் வச்சிருங்க. உங்கள் கிச்சன் சிங்கில் கூட போட்டு தண்ணி ஊற்றலாம். வெளியே பண்ணுறவங்க வெளியே எங்கேயாவது ஒரு ஓரமாக இந்த வசிய முறையை கையாண்டு சாம்பலை அப்படியே போட்டுடலாம். அதுக்கு மேலே தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிச்சனுக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுற, சிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றுருங்க. White colour paper, plain paper, பயன்படுத்தாத பேப்பர் தான் யூஸ் பண்ணணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது, உரிய நேரம் எதுவும் கிடையாது, உரிய இடம் எதுவும் கிடையாது. ஒரு நிமிஷம் வேலை தான், பயன்படுத்துங்க. அந்த ஸ்பாட்டை எரிச்சிருங்க, உடனே ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான வசிய முறை. பயன்படுத்தி பலர் வெற்றி கண்டிருக்காங்க. நீங்களும் பயன்படுத்துங்க, உங்களுக்கும் வெற்றி கிடைப்பது உறுதி. இது அடிக்கடி பயன்படுத்தலாம், ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மாத்திரம் பயன்படுத்துங்க. ஒரே நாளில் நீங்கள் 2-3 பேர் கூட பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம். மாமியார் மருமகள் ஒற்றுமைக்கு சிறந்தது. பலர் வெற்றி கண்ட வசிய முறைங்கிறதுனால இது ஒரு பதிவாக பதிவு செஞ்சுருக்கோம். ஸ்கிரீனில் பார்க்குற எந்திரம் தான். இதில் நீங்கள் விரும்பும் நபர் உங்களுக்கு அடங்கி ஒடுங்கி நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அந்த நபருடைய பேர், அம்மா பேர் போட்டால் போதும். உங்கள் பேர் உங்கள் அம்மா பேர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின் தே அம்மா பெயர் போடுங்க. ஆணாக இருந்தால் ஆண் பேர் பின் அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியும்னாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. இந்த எந்திரத்துக்கு வரைமுறை கிடையாது, எப்படி வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.